வணக்கம் மக்களே. 60 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல், புதிய சலுகையும் வெளியே இருக்கு மக்களே. அனைத்து மக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இனிமேல் டிக்கெட் தேவையில்லையா? இவர்கள் எல்லாம் இந்திய ரயில்களில் இலவசமாக பயணிக்கலாமா? புதிய சலுகை ஒன்று வெளியாகியிருக்கிறது மக்களே. புதிய சலுகையின் கீழ் சில நிபந்தனைகளுடன் சலுகைகளை வழங்குவதற்கான பட்டியல் இந்திய ரயில்வே தயாரிச்சிருக்கிறாங்க. இதன் மூலியமாக நீங்கள் 25% முதல் 100% வரை சலுகைகளை பெறலாம் என்று இந்திய ரயில்வே சலுகை பட்டியல் இரண்டு வகையாக பிரித்துள்ளது மக்களே. ஒரு பிரிவின் கீழ் மக்களுக்கு எதுவுமே கட்டணம் செலுத்தாமல் பயணம் செய்யலாம். மற்ற பிரிவுகளின் மூலியமாக 25% முதல் 75% வரை சலுகைகளை பெறலாம் மக்களே. இந்த ரயில்வே வழங்கும் இலவச சேவை பற்றி நீங்கள் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இலவசமாக பயணம் செய்ய தகுதியுடையவர்கள் என்று கேட்டீர்கள் என்றால், எலும்பில் குறைபாடு உள்ளவர்கள், முடக்குறைவு உள்ளவர்கள், பார்வை குறைபாடு உள்ளவர்கள், மனநலம் குன்றியவர்கள் தனியாகவோ அல்லது துணையுடன் பயணம் செய்யலாம். அதே போல 75% இரண்டாம் வகுப்பில், SL ஒன்றாம் வகுப்பில், 3 AC, AC நாற்காலி கார் மற்றும் ஒன்றாம் ஏசி மற்றும் இரண்டாம் ஏசியில் 50%, ராஜ்தானி சதாப்தி ரயில்களில் 3 ஏசி மற்றும் ஏசி நாற்காலியில் 25%, 50% MST மாதாந்திர சீசன் டிக்கெட் மற்றும் QST காலாண்டு சீசன் டிக்கெட் உடன் வருபவர்களுக்கும் இந்த ஒரு சலுகை பொருந்தும். செவித்திறன் மற்றும் பேச்சு குறைபாடு உள்ளவர்கள் இரண்டாம் வகுப்பில் 50%, SL ஒன்றாம் வகுப்பில், MST மற்றும் QSTயில் 50% உடன் வருபவர்களுக்கும் இந்த ஒரு சலுகை பொருந்தும் மக்களே. புற்றுநோயாளிகளுக்கும் சலுகைகள் இருக்கிறது. 75% இரண்டாம் வகுப்பில், ஒன்றாம் வகுப்பு ஏசி நாற்காலி கார் மற்றும் அது மட்டும் இல்லாமல் SL மற்றும் 3 ஏசியில் 100%, ஒன்றாம் ஏசி மற்றும் இரண்டாம் ஏசியில் 50% உடன் வருபவர்களுக்கு இந்த ஒரு சலுகை பொருந்தும். எஸ்கார்ட் 75% பொருந்தும் மக்களே, SL மற்றும் 3 ஏசியை தவிர. அதுக்கப்புறம் மூத்த குடிமக்களுக்கு 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஆண்கள் அனைத்து வகுப்புகளிலும் 40% சலுகைகளை பெறலாம். 58 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பெண்களுக்கு அனைத்து வகுப்புகளிலும் 50% சலுகைகளை பெறலாம். கடைசியாக விருது பெற்றவர்கள் 60 வயதிற்கு பிறகு சிறப்பான சேவைக்கான குடியரசுத் தலைவர்களின் காவல்துறை பதக்கம் மற்றும் இந்திய காவல்துறை விருது பெற்றவர்கள் எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் பயணம் செய்தாலும் ஆண்களுக்கு 50%, பெண்களுக்கு 60% அனைத்து வகுப்புகளிலும் ராஜ்தானி, சதாப்தி, ஜன் சதாப்தி ரயில்களிலும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இந்த ஒரு காணொளி ரயிலில் பயணம் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.